தெட்டமாக இருக்கு, நான் பார்க்க அப்படி எதுக்கு ஒன்று ஒன்றா போடுவோமா?
ம்.
அப்பளம் என்ன பிரச்சனைன்னு சொன்னா வெட்டே இல்லாம கிடக்குன்னு சொல்லி கஷ்டப்பட்டு வட்டி.
அப்பளம் மாதிரி போட்டது. ஓ, நாங்களும் இந்த சமையலில் கொஞ்சம் தேறு நாக்கள் தானே, அப்போ வந்து கையாலேயே பாவிக்கலாம்.
அடையா
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி
இன்றைய நாளும் நாங்கள் வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன
ஒரு குக்கிங் வீடியோ காண்டி தான் நான் இப்போ வந்து நிற்கிறேன். அப்படி ஒரு போஸில் நின்றாலே குக்கிங் வீடியோ தானே.
குக்கிங் வீடியோ தானே. என்னென்னு சொன்னால் வந்து எங்களுக்கு நிறைய நாளாக ஒரு ஆசை ஒன்று இருந்தது, வீட்டை இறைச்சி கொத்து போட்டு சாப்பிடணுமென்று சொல்லிட்டு அதை வந்து இன்றைக்கு சாமினியக்கா எங்களுக்கு செய்து தர போகிறா.
ம். ஓ, ஏனென்றால் நாங்கள் ஒரு மரக்கறி கொத்து உங்களுக்கு செய்து காட்டியிருப்போம்.
ம். ஆ.
இதுலேயும் வந்து நிறைய மரக்கறிகள் சேர்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் சின்னாக்கள் வந்து இந்த மரக்கறிகளை தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டோம். என்ன இது கொஞ்சம் விருப்பப்பட்ட சாப்பாடு.
ஆஹா.
இப்போ கொத்து ரொட்டிகள் அது எழுதலைன்னு சொன்னால் கொஞ்சம் சாப்பிடுவீனம் இல்லை.
ஆ. ம்.
அதுக்குள்ளே நாங்கள் மரக்கறிகளை சேர்த்து விட்டோம்னு சொன்னால் எல்லா சத்தும் போன மாதிரி இருக்கும்.
அல்ல, ஓ, இது வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் மதிய நேர சாப்பாடு, கொத்து ரொட்டி மதிய நேர சாப்பாடு.
ம் ம்
அப்படியே நல்ல ஒரு காண்டாவனம் இப்போ நடக்குது போல இருக்கு, அப்படித்தான் காத்தடிக்குது.
என்னவும் தெரியல. என்ன இரவு நேரம் சாப்பிடலாம், அது இல்லைன்னு நான் சொல்லல.
ம்.
கொஞ்சம் ஹெவியா இருக்கும் உடம்புக்கு. என்ன கொஞ்சம் பேரமான சாப்பாடு இந்த வெக்க காலத்துல அதுவும் இரவுல சாப்பிட்டுட்டு படுத்தா நித்திரையும் வராது, நெஞ்சுகளுக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆ.
எல்லாம் அது கொஞ்சம் கஷ்டம். இப்போ மத்தியானம் சாப்பிட்டா அப்படியும் பின்னேரத்துக்கு சமைச்சிரு.
சமைச்சிடும். ஒரு இஞ்சி பிளேன் டீ முண்டு ஆற்றி குடிக்க சரியா இருக்கும்.
ம்.
அப்போ சரி, நாங்கள் நேரத்தை கடத்தாம நேரடியாக வீடியோக்குள்ளே போய் எப்படி கொத்து ரொட்டி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். எங்கிட்ட சாமினியை கண்ணு மிதட்டில் இப்போ நல்லா சமைக்க பழகிட்டோம். சூப்பராக சமைச்சாலே அந்த ஒரு வாசம்ன்றது தரமாக வருது. நான் அடிக்கடி சொல்கிறேன், நான் சொல்கிறேன் இல்லை.
ம்.
சரி வாங்க பார்ப்போம்.
சரி, நாங்கள் முதலில் விழா கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு ஒரு சில வேலைகளை செய்து வச்சிட்டோம் நான் ஏற்கனவே. அப்போ இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்.
கொத்து ரொட்டிக்கு வந்து முதலாவதா இதுதான் தேவை.
மா.
அது நான் வந்து ஒரு 5 மணித்தியாலம் ஏற்கனவே குழைச்சு ஒரு பெண் கொஞ்சம் எண்ணெய் பூசி லஞ்சிட்டாலம் மூடி வச்சிருக்கேன் பாருங்க. மா நல்ல இதுக்கு வந்துட்டு பதத்துக்கு. இதை நான் இனி ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னுக்கு மிச்சத்தையும் பார்த்துட்டு இதுண்ட உருண்டையாக பிடிப்போம். என்ன
ஓ, எல்லாத்தையும் பார்த்தோம்னு சொன்னால் சுகம் தானே.
அடுத்த இதை காட்டும் கொஞ்சம்.
ம்.
இது வந்து கொத்து ரொட்டிக்கு போடுறதுக்கு மசாலா எல்லாம் போட்டு ரச்சியை பிரட்டி வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து என்னென்ன மசாலா போட்டோம்டா, உப்பு தூள், மஞ்சள் தூள், மற்றது வந்து தேசி புளி, மற்ற இந்த பிரியாணி மசாலா பவுடர் கொஞ்சம் இருந்தது அன்றைக்கு ஒன்று நாங்கள் செய்து சாப்பிட்னாங்க.
ம்.
அந்த மசாலாவையும் கொஞ்சம் இதுக்குள்ள இறக்கி இருக்கு.
இருக்குதே, அதை ஏன் வீணாக்குவானுண்டு.
இல்லை இல்லை நல்லா இருக்குமாண்டு. ஏன்னா பிரியாணி மசாலாண்டா சிக்கன் பிரியாணி தானே, அந்த செய்கிறது கூட அந்த மசாலா தான் நல்லா இருக்குமாண்டு.
ஆஹா. ஆமாம்.
மற்றது கட்டாயம் கொத்து ரொட்டிக்கு ஒரு கறி வேணும் என்ன, அதுக்கு சும்மா கிடந்த கொஞ்சம் எலும்புகளையும் மீனலையும் போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு அதை வெட்டி வச்சிருக்கோம்.
ம்.
கறி வைக்கிறதுக்கு
கறி. ஆஹா. இதுக்கு தேங்காய் பால் எல்லாம் செய்யல.
தேங்காயை கறி வைக்க திருவோம்.
ஆ.
மற்றது வந்து வெங்காயம். இது வந்து கொத்து ரொட்டிக்கு போடுறதுக்கு தான் இந்த வெங்காயம். மற்றது கோவா, ரம்பையில் பச்சை மிளகாய். இது வந்து கறி வைக்கிறதுக்கு, இந்த ஐட்டம் கறி வைக்கிறதுக்கு. மற்றது கேரட் லீஸ்ட், உள்ளியை வந்து இடிச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். கடிப்பட நல்லா இருக்கும். அன்றைக்கு சாறு மாதிரி போட வாசம் வருது, அந்த உள்ளி சாப்பிட்ட மாதிரி ஒரு இது வருது இல்லை. அன்றைக்கு ஒரு நாள் என்னதுக்கு நூடுல்ஸுக்கு போட்டுனேன்.
நூடுல்ஸுக்கான இனி இல்லாமண்டு வாசம் அந்த உள்ளி எங்களுக்கு கடிச்சு சாப்பிட்டு பழக்கம்.
அந்த கடிபட்டா நல்லா இருக்குமென்றதுக்காக தான் இடிச்சு வச்சிருக்கிறேன்.
ம்.
மற்றது ரஜி சரக்கும் வறுத்து வச்சிருக்கிறோம். இதை ஒரு எல்லாம் போட்டு ஒரு அடிச்சு அரிச்சா சரி.
ம்.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
தேங்காய் என்ன சொல்லல.
தேங்காய் எண்ணெய், உப்பு, மற்ற சீர்வகைகள் நாங்கள் அடுப்பில் விடையக்குள்ளேயோ ஒன்றா சொல்லுவோம்.
ம். ஆ.
முதல் அளவில் இந்த மாவை நான் ஒவ்வொரு சின்ன சின்ன உருண்டையில எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னால் அப்படியே போய் அப்படியே பிடிச்சி பிடிச்சி தோசை தட்டில் போட்டு ரொட்டியாக எடுக்க சரி.
கவனம் கவனம். மா வந்து நல்லா புளிக்க வச்சதுதான் வந்து ஒரு வேறு லெவலில் இருக்குண்ணே, வடிவாக இருக்கு.
என்ன பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு சூப்பராக இருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு தான் ரஜிதிக்கங்களுக்கு ஆடு.
ஆ. ஓ.
இதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்குறோம் ஏற்கனவே.
அன். ம்.
என்னண்டா தோசை தட்டுக்கு எண்ணெய் பூச மாட்டோம். இப்போ இந்த மாவை அப்படியே போட்டு போட்டு உருட்டி உருட்டி எடுக்க வேண்டியா, எண்ணெய் பூசி செய்யலை.
ஆ. வீச்சு ரொட்டி மாதிரி இப்போ செய்ய போகிறீங்களா?
ஓ, அப்படி செய்து போட்டு இப்போ வந்து வெட்டுவோம்.
ம்.
நாங்கள் முதல் கொத்து ரொட்டி செய்ய ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லிச்சினோம் என்னென்னு சொன்னால், மிக்சியில் போட்டு அடித்தா நல்ல மணி ரொட்டியால் இப்படி வெட்ட கஷ்டம் இல்லை.
என்னத்த? ஆ.
அப்புறம் மிக்சியில் ஒட்டை சுற்றி சுற்றினாலும் அது அந்த வெட்டுப்பட்ட மாதிரி வருமா, உங்களுக்கு சுகம் பிச்சு போட்டு அதை போட்டு சுத்துங்கன்னு சொல்லிச்சினேன். இந்த கீழே கமெண்ட்ஸில் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ நாங்கள் மிக்சி அடிக்கல, அது இல்லை, ரெண்டு பேரும் நிற்கிறோம்.
ரெண்டு பேரும் நெத்திர.
அதால் நாங்கள் அவள் சொன்னது உண்மையிலேயே எனக்கு ஞாபகம் இருக்குது. அது பெண்ணோ ஆணோ தெரியா சொன்ன ஞாபகம் இருக்குது. ஆனால் மிக்சி அடிக்கல, அதன் இல்லை
நீங்கள் அதெல்லாம் அடிக்கடி மாட்டுப்படுற நீங்கள்.
என்ன பேர் பார்க்கல உண்மையான
ரெண்டா பேருகளை பார்க்க சில பேர் ஆணா இருக்கும் பெண்ணா இருக்கும். ஆனால் உண்மையான ஆக்கள் ம்.
மறந்தும் போட்டு அது எப்போ நடந்தது.
ம்.
இப்படி நான் இந்த உருண்டைகளை அதை பிடிச்சி முதல்ல எடுத்து வைக்கிறேன். நீங்கள் அதுக்கு இதை கொண்டு போய் உள்ளுக்க அரேஞ்ச் பண்ணீங்கன்னா சரி.
ம். நல்ல பெரிய பெரிய உருண்டையாக தான் வந்து உருட்டுறீங்கண்ணா.
அது பெரிய தோசை தட்டு தானே, அதில் அப்படியே பெருசாகவே போட்டு போட்டு எடுக்கலாம் தானே மலம்பலண்டு.
ஆஹா, அதால இப்போ ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, தோசை கல்லில் ரொட்டியை போட்டால் அப்புறம் தோசை சுடலாது.
இல்லை, இது எரியாது, எரியாமல் எடுக்கலாம்.
ஆ, ஏன் அப்படி?
அது வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டால் தான் கொஞ்சம் அது நின்று பிடிக்கும். ரெண்டு கொஞ்சம் பிரட்டி பிரட்டி போடணும் இல்லை அவிகிறதுக்காண்டி.
ம்.
அப்போ கொஞ்சம் இது பீச் ரொட்டி மாதிரி தானே, அது எரியாது.
அதால
ஒரு பக்கம் வந்து ரஜ்ஜியை பொரிக்க போகிறோம் இந்த பக்கம். மற்றது வந்து தோசை தட்டும் வச்சுட்டோம். ரொட்டி சுடுறது, ரொட்டி சுடுறது அதே மாதிரி சுடுவோம்.
ஒரு கல்லில் ரெண்டு மாங்காயா? ஆஹா.
கொண்டு கொண்டு பாருங்க.
ஆனால் நீங்கள் கொஞ்சம் சின்ன போகுதா?
அது சின்ன தான் மேலே போகுது.
ம். ஏண்டா பெருசுன்னு சொன்னால் கடை கடைண்டு போட்டு எடுத்துடலாம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இழுக்கல் விடாது,
போன முறை இழுத்து நீங்கள் இழுக்க இல்லாட்டி என்னட்டு தாங்க நான் இழுத்துத்தல.
அது வாழை இல்லை. ம் சரி, ரஜ்ஜியை பொரிக்க போட்டுட்டு அங்கால ரொட்டி
ஆ அங்கால செய்வோம். இறைச்சி வந்து அந்த ஊற வச்ச இறைச்சியை தான் பொரிக்க போகிறீங்க என்ன?
ஓ
ம். இதுக்குள்ள நீங்கள் தயிரும் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
தயிர் இல்லை.
தயிர் இல்லாதபடியாக போடல.
இங்கே நல்ல வடிவா ஊறி தெட்டமாக இருக்கு. நான் பார்க்க அப்படி எதுக்கு ஒன்று ஒன்றா போடுவோமா?
ம்.
பறக்க பார்ப்போம். தள்ளி பிடிக்கணும் கேமராவை.
ஆமாம்.
இது அப்படியே நார்மலாக விட்டு கிடக்கு, ஃபிலிம்லாம் விட்டு கிடக்கு. அப்படியே பொரிஞ்சு கொண்டிருக்கோம். நாங்கள் இங்கால ஒரு ரொட்டியாக மலம் போட்டு எடுத்தா தான் கறியை வச்சுட்டு தொடங்கலாம்.
ம். தொடங்கலாம். இலகுவா முடியும் என்ன?
ம் ஓகே,
நேரம் வந்து எங்களுக்கு போட்டுது 12:30 கிட்டே ஆயிட்டுது.
அதுதான் நேரம்.
பழந்துணி மாதிரி கிடக்கு பார்த்தீங்களா? வீச்சு ரொட்டினாலே அப்படித்தான். ஆனால் சாப்பிட வந்து நல்லா இருக்கும்.
சாப்பிட நல்லா இருக்கு. இதுக்கு அகப்பையும் தேவையில்லை பெருசா.
ம்.
அப்படியே மழை மாண்டு போனோம்னா அப்படி தான் எடுத்துனாங்க.
ஓ, நாங்களும் இந்த சமையலில் கொஞ்சம் தேறு நாக்கள் தானே. அப்போ வந்து கையாலேயே பாவிக்கலாம்.
அடையா
உங்களை தான் பெருமைப்படுத்துறேன்.
இந்த கதை அதுதான்.
இல்லை, நானெல்லாம் பகப்பு பாவிக்கிறேன் இல்லை ரொட்டி சுடுறதுக்கெல்லாம்.
என்ன
ரொட்டி சுடுறதுக்கெல்லாம் அகப்பு பாவிக்கிறேன் இல்லை.
நீ கத்திய?
சீ கைதான் தெரியா போல இருக்கு நான் ரொட்டி சுடுறது. பார்த்தீங்களா எடுக்கிற கையால் எப்படின்னு சொல்லி. எனக்கெல்லாம் ஒரு சர்வீஸ் ஒன்று வேணும்.
அப்படி ஆக வேகவும் விடக்கூடாது.
ம்.
என்னன்னு சொன்னால் கருகி போடும். இந்த எல்லாம் பேப்பர் மாதிரி இல்லை இருக்கு.
ஓ
இப்போ நல்லா வேக விடக்கூடாது.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஒரு ரொட்டியை தானே இப்போ காட்ட போறீங்க. என்னென்னு சொன்னால் ஒரு ரொட்டியை காட்டிட்டு தேங்காய் இருக்க போறீங்க.
நானும் திரும்பி தரேன் தேங்காய். ஓ, நான் தேங்காய் வருது.
இல்லை, இவ்வளோ என்ன டக்குன்னு சுட்டு கொண்டு இருக்கிற கேப்புக்கு தேங்காய் திருவினீங்கன்னா நம்மள ரொட்டியை சுட்டுருக்கோம்.
ஓ, அதான் நேரத்தை வந்து மிச்சப்படுத்தணும் எப்பவுமே என்ன.
மிச்சப்படுத்தணும் இல்லை, நேரம் காணா.
அதால் அதால தான்.
அதான்
ம்.
ஒன்றை எடுக்க மாட்டேன் காட்டுங்க.
ஒன்றை எடுக்க மட்டும் முழுசாக காட்டும். அதே மாதிரிக்கா திருப்பி விடுங்க அந்த என்ன சொல்கிறது அந்த இறைச்சியை.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் இன்னும் வேக கிடக்கு.
நீங்கள் ஏன் சிலிமுல விட்ட நீங்கள்?
இறைச்சி வேகட்டும் தான்.
ஆ, உள்ளுக்க வேகும் என்ன?
இங்கே இறைச்சி நல்லா பொரிச்சு எடுத்து ஆற வச்சு கிடக்கு. இதை நாங்களே சின்ன சின்ன வெட்டணும், இல்லாட்டி கையால் பிச்சு எடுக்கணும். என்ன வழிமுறையிலையும் செய்யலாம். இப்போ நான் அதே சட்டியிலேயே பாருங்க, என்ன மட்டுக்கான் இருக்கு. நான் அப்போ அந்த சட்டியிலேயே இந்த இறைச்சி கறியை வச்சிட்டோம்னு சொன்னால் அங்கால மெட்டல் விலை பார்க்குற சுகம்.
ம்.
இங்கே ரொட்டியும் வேகிக்கொண்டே இருக்குது.
அது கொஞ்சம் கூட தானே ரொட்டின்ற அளவு.
ஓ அப்போ இந்த வெங்காயம் தாளிச்சு போட்டு
அதே எண்ணெயன்ற வழியாக கொஞ்சம் கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்கும்.
அது இந்த மசாலாக்கள் இது இருக்குமே அந்த கலர் அடிக்குது.
ம்.
ரொட்டியை பாருங்க, கொஞ்சம் பார்க்கவே ஆசையாக கிடக்கு தெரியுமா? வெறுமாவே சாப்பிடலாம் போல கிடக்குண்டா.
ம். ஆனால் என்ன பிரச்சனை, தேங்காய் பூ போடாத ரொட்டி எல்லாம்.
பீச் ரொட்டின்னா தேங்காய் பழ ரொட்டி தான்.
ம். நல்ல அந்த வெங்காய வெந்தய குழம்பு இருக்கு, அது ஊற்றி சாப்பிட இதுக்கு மண்ணியாக இருக்கும். என்ன
அது அப்படிதான் உண்மை, அப்படிதான் சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்கும் இந்த வீச்சு ரொட்டி வெந்தய குழம்புலாம் அந்த மாதிரி இருக்கும்.
அந்த கேப்புக்கு நான் இந்த ரொட்டியை பிடிச்சி கொண்டே இருந்தா தான் போட்டு போட்டு கொண்டு இருக்கலாம்.
ஓ,
இல்லாட்டி அந்நியமா அடுப்பு வரும்.
சிக்கன் வந்து நாங்கள் நல்ல சிலிமில் விட்டபடியாக சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டுண்ணே.
இப்படிதான் விட்டு பொறிச்சு எடுப்போம்.
ம்.
போன முறை மற்றது வந்து நேரமும் போட்டுதல்லோ செய்யக்குள்ள நாங்கள் நல்லா பின்னிரக்கை தொடங்கினாங்க.
கொத்தண்டபடியா. ம்.
இருள போது இருள போதுன்னு சொல்லி அவசரப்படுத்தினாங்க. இன்றைக்கு வடிவா நேரம் இருக்குது. ஆறுதலாக செய்து ஆறுதலாக சாப்பிடுவோம்.
ம்.
இடைக்குள்ள பசிச்சுன்னா நிறைய ஐட்டம் இருக்கு.
என்ன ஐட்டங்க? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐட்டம் ஒன்று நான் ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு.
கருவட்டி இருக்கு, கேக் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க.
சரி, இதோட இன்னும் கொஞ்சம் உள்ளியும் போடுறேன்னா அதையும் சொல்லுங்க.
ஓ, ஒளியும் போடுங்க. நீங்கள் அதை எடுத்து சாப்பிட போகிறீங்களா?
இல்லை கழுவோம்.
கழுவி சாப்பிடணும். ஆனால் ஜம்புக்காய் வந்து இப்போ சீசன் தானே என்ன?
ஓ, ஜூஸ் அடிச்சாங்க நல்லா இருந்தேன்.
ஆமாம், சூப்பராக இருந்து நாங்கள் ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு.
ஆனால் அது ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டும் நல்லா இருந்தது. சரி, வேற உள்ள உள்ளியும் போட்டாச்சு.
ம்.
அதோட இந்த தக்காளி பழம் ஒன்று வெட்டி வச்சிருக்கேன். இப்போ நல்ல மாதிரி தக்காளி பழம் எல்லா கறியிலையும் சேர்க்கலாம். சேராம நல்ல ஊறுகாயிலும் செய்து வைக்கலாம்.
ஆ. ம். நீங்கள் செய்யத்தானே போகிறீங்க என்ன?
ஓ, நிறைய செய்ய போகிறோம், எல்லாம் காட்டுவோம் போக போக.
ஊறுகாய் எல்லாம் நிறைய விஷயம் செய்ய போகிற சாம்பிங்க. ம். அடுத்து பிடிச்சிட்டீங்களோ? ஆனால் ஒன்று போக ஒன்று பிடிச்சி வச்சிருக்கணும் என்ன?
உங்களுக்கு எல்லாம் இந்த வேலையண்டா அப்படி காலமாக தான் செய்ய தொடங்கினா இரவு முடிக்கலாம் என்ன?
அதெந்தான் உண்மைதான், நான் போய் சொல்ல மாட்டேன். வெங்காயம் தான் நிறைய நேரம் பொரிஞ்சு கொண்டிருக்கேன். நீங்கள் இதையும் சிலுமில் விட்ட நீங்கள் என்ன காரணம்?
இல்லை இல்லை, சட்டி கொஞ்சம் எரிஞ்ச சட்டி, பொரிச்ச சட்டி இல்லோ, யாக கூட்டி விட எல்லாம் கருகி நாசமாக போடும்.
ஆ.
தக்காளி பழம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்துட்டுது. இதுக்குள்ள உருளைக்கிழங்கும் இறைச்சியும் கிடக்கு, ரெண்டும் இருக்கு.
ம். ஈரெல்லாம் வந்து கூட எடுத்து போட்டுருக்கீங்க.
ஓ, ரெண்டையுமே அப்படி இதுக்குள்ள போட்டுட்டு இதோட வந்து கொஞ்சம் உப்பை சேர்த்துட்டு மூடி விட்டா இது அவிஞ்சிடும்.
இதுக்கு
இது அவிகிற கேப்புக்கு ஒரு டக்குன்னு பாலை புளியணும்.
தண்ணி விடுத்துருவேன் இல்லையா?
இல்லை, தண்ணி விடும்.
தண்ணி தானா விடும்.
இறைச்சியில இருக்கு தண்ணி. அப்போ அந்த தண்ணி இதே வரும், வெளிவரும்.
ஆ. ம்.
இதுக்கு வந்து கொஞ்சம் அளவா உப்பு போடணும். ஏன்னு சொன்னால் அந்த எண்ணெயில உப்பு சில நேரம் இருக்கும்.
இறைச்சிக்கு எப்பவுமே இந்த உருளைக்கிழங்கு பொருத்தமான ஒரு ஐட்டம்.
நல்லா இருக்கும். மற்ற இப்படி அவிய விடணும்.
ம்.
உப்பு இறைச்சி எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அவிய விடணும்.
சரி, இப்போ தூளெல்லாம் போட்டுட்டோம். தூளெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே பாலை விட போகிறோம். ரெண்டு பாலுமே உண்டா தான் எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு வந்து ரஜி கறிக்கு நார்மலாக ஒரு தண்ணி கறியாக தான் வைக்கிறது.
என்னடா இது வந்து நார்மலாக ஒரு கறி தானே. என்ன
பால் காணாத அதால நான் ஒரு சொட்டு கொஞ்சம் தண்ணியும் கலக்கிறேன். அப்படியே இதை வடிவாக கலக்கி விட்டுட்டு இது இஞ்சால கொதிச்சு கொண்டிருக்கட்டும். நாங்கள் ரொட்டியை கவனிக்காமலே விட்டுட்டோம்.
கொஞ்சம் பிடிக்கவும் இல்லை.
இல்லை, இது கொதிச்சு கொண்டிருக்கோம், மற்றதை செய்யலாம். சரி, இது நல்லா கொதிக்க விட்டு ரஜிச்சரக்கு தூள் போட்டுறாக்கா. சரி, ரஜிக்கறி அலுவல் முடியுது.
நல்லா ரொட்டி சுடுங்க, நான் வட்டி வட்டி தரலாமா? சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி குழம்பு வந்து நல்ல வடிவாக காய்ச்சி வந்து இறக்கியாச்சு. இனிமேல் வந்து ரொட்டியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டியாச்சு. அப்படியே நாங்கள் வந்து இனிமேல் கொத்து ரொட்டியை செய்ய சரியாக இருக்கும்.
அந்த தாச்சட்டியை வச்சு அலுவலை பார்ப்போம்.
ம் ம்
என்ன போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டணும்.
ம்
வடிவாக காட்டுங்க. அப்பளம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வெட்டே இல்லாமல் கிடக்குன்னு சொல்லி கஷ்டப்பட்டு வட்டி கொண்டிருக்க ஒரு ரொட்டி எடுத்து இதாக இருக்கா போட்டு கிடக்க அதை எடுத்தா சரின்னு சொன்னான்.
அப்பளம் மாதிரி போட்டது.
இதான் அந்த நிலவரம். அப்படி ஒன்றும் இல்லை.
ம்
அடுத்தது இந்த நிலவரம் இது.
எல்லாம் கிழிஞ்சு தொங்குதா?
இந்த கட்டத்தை கட்டாயம் சேர்க்கணுமா?
ஓ கட்டாயம் சேப்பு நல்லா பிரச்சனை.
சேர்க்கணும். மக்களை நீங்கள் பாருங்க எப்படியான சமையல்காரர் சொல்லி நான் குக்கிங் வீடியோ ஒரு தகுதி இல்லைன்றது.
அதான் நான் குக்கிங் வீடியோ விட்டுட்டேன். நீங்கள் தான் என்ன செய்ய வாரீங்க?
அதான் சரி பாருங்க, இப்போ தேவையான அளவு தேங்காய் ஒரு வீடியோவில் பார்த்து நான் தேவையான அளவுண்டு சொல்லினோம்.
ம்
நானே அளவு தெரியாம தான் நான் கேட்குறேன். வேந்த ரெண்டு தேவையான அளவு சொல்றீங்களாண்டு. கிட்டத்தட்ட ஒரு சில்வர் ஒன்று எடுத்துக்கொண்டா ஒரு காய்ச்சி கிலோ தேங்காய் எண்ணெய் விட
சில்வரில் 4-5 வகையான சில்வர் இருக்கு.
இந்த அளவு இந்த அளவு இந்த அளவு இந்த அளவு சில்வர் பார்த்தீங்க.
ஆஹா, இந்த சில்வர். ஆ
சரி, இதுக்கெல்லாம் முதல் அளவெல்லாம் நாங்கள் வெங்காயம் தான் போட போகிறோம். வெங்காயம் தான் கொஞ்சம் நேரம் செல்லும் நான் வதங்குறதுக்கு.
ம்
இதில் வந்து கொஞ்சம் எடுத்து வைப்போம், கடைசியாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். என்ன?
வெட்டின வெங்காயத்தில் விளங்கானுமே
ஓ காணும் காணும்.
மிச்சத்தை தாளிக்கிறது பாருங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சுட்டு கடை கடாண்டு வேலை முடியுது.
ம் ஆனால் ஒரு சோறு கறி சமைக்கிறதை விட கூடிய நேரம்
அது ஓ கொஞ்சம் மிளகாய் தான்.
என்னென்னு சொன்னால் எல்லாம் வட்டி செய்ய.
ஓ அதனால
ஓ
அதோட இதோடு நாங்கள் இந்த பச்சை மிளகாயுமே போடுவோமா, அதுவும் பொரியாது.
ம்
ரம்பையிலையும் போடுவோமா.
ம்
ரம்பையில் கட்டாயம் போட்டால் நல்ல வாசமாக இருக்கும்.
ம் ரம்பையில் தான் தூக்கி கொடுக்குற ஒரு அலுவலாம்.
அகப்பைய காணில கரைக்குள்ள போடலாம்.
எங்களுக்கு தெரியாது, நான் இவ்வளோ பெரிய சட்டியை வச்சு உயரத்தில்.
அதான் கொத்து ரொட்டி எப்படின்னு காட்டினாலே இதுக்கு வந்து பார்க்க நல்லா இருக்கும்.
இதை நான் விற்க போகிறேன். அது பொரிஞ்சோன்றிருக்கே இதை பிச்சை எடுப்போம். என்ன
ம் இறைச்சி வந்து இன்றைக்கி கொஞ்சமாக போட்டது என்ன?
கறி கிளம்பி இருக்குதானே சாப்பிட வந்தீங்க.
ம் ஆனால் நாங்கள் அண்டை கூட இறைச்சி இது செஞ்சனாங்க நிறைய. என்னென்ன
என்னது
கிட்ட வாங்க, பார்க்க போறீங்களோ?
கோவா.
கோவா.
ம் ம் நிறைய கதைக்கும்.
இந்த ரொட்டி சாப்பிடுங்க.
இந்த ஸ்பெஷல் ரொட்டி யாருன்னாலும் சாப்பிடலாம்.
இந்த சித்தா கொண்ட கொடு, இந்த சித்தா கொண்ட கொடு.
இது சித்தி சுட்ட ரொட்டி என்று சொல்லி கொண்ட கூறுறா. ரொட்டி கேவலத்தை ஒரு ரொட்டி பாத்தி ரொட்டி போட்டு போவோம். புங்க வேலை கிடந்த ரொட்டி.
ஆனால்
சரி, இது நல்லா உருட்டி
நல்லா இருக்குல்ல ரொட்டி? என்ன அது அந்த என்ன சொல்லுங்க, அப்பளம் மாதிரி போய் அது ஒரு வேற ஒரு சுவையை கொடுக்கும். நல்ல தூள் தூளாக முட்டை முட்டை பறிச்ச மாதிரி செஞ்சு வச்சிருக்கீங்க. அப்பதான் வந்து எல்லாத்தோடையும் சேரும். என்ன ரித்திக் ரொட்டி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சித்திக்கு சொல்லுங்க.
ம் சரி.
இறைச்சியை பார்க்க வந்து ஒரு வடிவாக தான் இருக்கு. இன்றைக்கு என்ன பிரச்சனைண்டா, நான் வந்து தசை தனியை தாங்க கொண்டு கேட்டு வேங்கையில் நல்லதா போட்டது. கறியும் வைக்கண்டு எனக்கு தெரியாதான் நான் கேட்டு வேங்கையில்.
அடுத்த லீஸ் தான் போட போகிறோம். இன்னும் ஒரு கொஞ்சம் கட்டம் இருக்குது.
ம் ஓ ம் ஏன் இந்த கொத்து ரொட்டிக்கு வந்து வேறு மரக்கறியில் போடக்கூடாதோ?
உள்ளியும் போட்டு விடுவோம். உள்ளியும் தெரியும் இந்த கட்டத்தில் போடலாம்.
இல்லை, எல்லாரையும் எடுத்துக்கொண்டா ரைஸ் எடுத்துக்கொண்டாலும் இதுதான், வடிவுக்கு நூடுல்ஸ் எடுத்துக்கொண்டாலும் இதுதான், எல்லாத்துக்குமே இதுதான் போடுறது.
வடிவு வடிவு
அது வடிவு என்ன அப்ப சரி.
வடிவு நினைச்சு கொள்ள வேண்டியா. இதோட சொட்டு உப்பு சேர்த்து விடுவோமா வெங்காயத்துக்கு.
ம் ஓ வெங்காயத்தோட வந்து உப்பு சேர்த்தா வேலைக்கா பொரிக்கும். இது வந்து நான் சொல்லித்தரேன் உங்க எல்லாருக்கும்.
நான் எல்லாத்துக்குமாவே சேர்த்து இந்த வெங்காயத்துக்கே போட்டு விட போகிறோம். இந்த கடைசியாக பார்த்து காணாடி ஒரு சொட்டை போடுவோம்.
ஆ ம்
சரி, அடுத்தது வேற ஈஸ்ட்டை போடுவோம். நான் வெங்காயம் ஒரு முக்கால் கட்டத்துக்கு வேற ஈஸ்ட்டை போட்டு போடுவோம். இனி இதுகளெல்லாம் ஒரு அரைப்பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் ஆக வேக விடணும் மண்டே இல்லை.
ஓ ம் கரெக்ட். ஒரு ஆட்டை ஆட்டி போட்டேண்ணா.
இதை கொஞ்சம் நேரம் வதக்கி போட்டு கோவா போடுவோம். கோவா போட்டு கடைசியாக கரை
ஆ
கோவா போட சொல்கிறேன்.
ஆமாம், கோவா போடைக்க சொல்லு, நான் கேமரா ஊற்றி கொண்டு வருவேன்.
என்னன்னு சொன்னால் கொஞ்சம் வதங்க கிடக்கு.
ம்
இப்போ ஒரு வித வருத்தம் ஒரு நாசுக்க கடிச்சு கடிச்சிருமோ.
ஏன் ஆ
நான் அடுப்பில் இருந்தால் சிறிது ரெண்டு நிறைய விறகு பற்றி எரிச்சிருக்கலாம் போல.
அடுப்பண்டா சொன்னா அதான் சொன்னான் வெளியாலேண்டா. ஆனால் காத்தடி காத்து வெளியிலேண்டா வீடியோவும் நல்ல கிளியராக வரும்.
காற்று சரியான காத்தா கிடந்து துணிஞ்சீலா போட்டு.
ஆனால் இப்போ காத்தின் சிக்கலால் தான் வந்து
எல்லாம் ஒரு முக்கால் திட்டம் அளவுக்கு வேகிட்டு நல்லா. அதில் வெங்காயம் நல்ல வடிவாகவே வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இதோட இறைச்சியும் போடுவோம். பொரிச்சு வச்ச இறைச்சியை போட்டுட்டு அடுத்ததாக வந்து இறைச்சி சிறப்பு தூள் கொஞ்சம் இடித்து வச்சிருக்கேன், அதையும் போடுவோம் வாசத்துக்கு. மற்ற இதுக்கு நான் கட்டைத்தூள் போடையில தூள்லாம் போடுவேன். தூள் நல்லா இருக்கும். ஆனால் கட்டைத்தூள் போட்டாலும் நல்லா இருக்கும், தூளும் போடலாம்.
தூள் வந்து அளவா போடுறீங்க என்ன
அளவாக தான் போடணும். இல்லை கறி இருக்குது, கறியை விட்டு சாப்பிடுங்க.
போட்டாச்சோ?
உப்பு வந்து ரொட்டிக்கு போட்டிருக்கிறோம், கறிக்கு போட்டிருக்கிறோம், வெங்காயத்துக்கும் போட்டுட்டோம். அப்போ சில நேரம் பத்தாம வந்துச்சுன்னு சொன்னால் மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறோம். நான் கல் உப்பு தள்ளுறது அடித்து வச்சிருக்கிறோம், போட்டு சாப்பிடட்டும்.
அடிச்சாச்சு. சரி சரி.
ஏனென்றால் கூடிட்டுதுன்னு சொன்னால் சாப்பிடலாம்.
ஓ, மற்றது கறிக்கும் உப்பு போட்டது.
ஓ மெயின் ஐட்டத்தை காட்டுங்கோ, ஏற்றி ஏற்றி போடுவோம். வடி
போடணும்.
அப்பு கைப்பட்ட ரொட்டி தானே பார்த்து கைப்படணும். எல்லா ரொட்டியுமே சேர்த்தாச்சு இதுக்குள்ள. சரி, இதை முதல் கிண்டி முதல் ஒரு படுத்தி போட்டு தான் இப்போ இந்த கறி விட போகிறோம். மேலால நம்ம சரியான கஷ்டமாகிறது கொஞ்சம்.
கஷ்டம்.
எனக்கு அதான் இப்போ இந்த கையோடு வந்துட்டு தெரியுமா, இப்படி சமைச்சு வாய்க்கிதமாக இருக்குன்னு சொல்லி இப்படி எல்லாம் செய்து செய்து.
ஓ, இப்படி செய்ய உண்மையா நல்லா இருக்கும். அது பெரிய தாஜி சட்டிக்கு வடிவா பறந்து பட்டு கிண்டப்படுமல்லோ.
அதுதான்.
ஆனால் செய்கிறாக்களுக்கு கஷ்டம்.
சரி, இதோட கறியை விட்டு சேர்ப்போமா?
வந்துட்டு நான் சூப்பராக இந்த வாசம் வந்து நல்லா வருதா?
வருது வந்ததுண்டா அப்போ வெட்டி தான்.
உங்களுக்கு வர இல்லை வாசம்.
எனக்கு வந்து ஒன்றான் இருக்கு வெள்ளனை பிடிச்சி.
உங்களுக்கு கொத்து ரொட்டி செய்கிறேன்னு வாசம் வர வளர்க்கிட்டோம்.
சரி பாருங்க, கொஞ்சம் இந்த அளவு கறியும் சேர்க்க போகிறோம். அதை நான் இப்படி வெறும் விட பாருங்க, வெறும் கறி தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம்
உருளைக்கிழங்கும் ரச்சியோ எடுக்கையில் என்னென்னு சொன்னால் அதை விட்டு சாப்பிடலாம் தானே. என்ன
ஓ, இது இந்த குழைவாக இருக்கணும். உருளைக்கிழங்கு வருது பார்த்தீங்களா?
அது ஒன்று அது வந்துட்டு தடிப்பான கறி தானே வந்துட்டு
ஒன்று. ம். நீங்கள் தண்ணி கறி என்று சொன்னீங்க, ஆனால் தடிப்பாத்தான் இருக்கு.
தடிப்பாக வந்துட்டு அது தூள் தடிக்கும். அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்க. ஆக
முக்கால்வாசி வேணும். ஆயிட்டு kottu rotti ரெடி ஆயிட்டுது. அப்படியே நாங்கள் வந்து வடிவா சர்வ் பண்ணிட்டோம்.
கோப்பியில் கழுவுங்க.
பார்த்தீங்கன்னா kottu rotti வந்து நாங்கள் வடிவாக சர்வ் பண்ணுறோம். அதோடு வந்து ஸ்பெஷலாக நாங்கள் செய்த கறியும் வந்து கொஞ்சம் மேலால் ஊற்றி சாப்பிட நல்லா இருக்கும். இறைச்சி ஆடுங்க, உருளைக்கிழங்கு தான் எடுக்கிறீங்க நீங்கள். இதுக்குள்ளேயுமே வந்து இறைச்சி இருக்குன்னு தானே, இறைச்சி எடுத்தால் நல்லா இருக்கும். இதுக்கு மேலே வந்து இந்த வெங்காயங்கள் தூவி விட்டாலும் இன்னும் சுவையாக இருக்கும். இதோட வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறோம். இது சேர்த்து சாப்பிட நல்லா இருக்குமென்று சொல்லினோம். நீங்கள் எப்படி என்று பார்த்து சொல்லுங்க. வா, இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கும். உண்மைக்குமே பார்க்கவே ஒரு ஆசையாக தான் வந்து இருக்குது. சரி, ஸ்பெஷல் ஐட்டத்தை கொண்டு வரட்டும் பாருங்க. அன்னாசி பழம் இவ்வளோதான் வந்து சாப்பாடு. நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ கொத்து ரொட்டியெல்லாம் செய்துட்டு வந்து நிற்கிறோம் உங்களை சந்திக்க திருப்பவுமே.
ம்
உண்மைக்குமே எப்படி இருந்த கொத்து ரொட்டி? நல்ல சுவையாக இருந்தது.
இல்லை, நான் உண்மையிலேயே சாப்பிட்டு பார்க்கல. அந்த உப்புகள் காணும் ஒன்று மட்டும் எடுத்து சும்மா சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆ
ஆனால் நல்லா தான் இருந்தது.
ம்
இனி ஆறுதலாக இருந்து சட்டியெல்லாம் மாற்றி போட்டு சாப்பிடுவேன்.
இருந்தது. ஓ, அப்படி சாப்பிட்டு தான் உண்மைக்குமே நல்லா இருந்தது.
ம்
நானுமே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னு சூப்பராக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது.
ம்
நீங்களுமே இது போல் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க. ஆனால் கொஞ்சம் மினக்கட்ட அளவெல்லாம் எப்பயாச்சும் எல்லாரும் சொந்தங்களை ஒன்று சேர்ந்துருக்கிற நேரத்தில் வந்து இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க.
ம் அப்படியா நேரம் செய்யலாம்.
அது ஒரு வித அனுபவமாக இருக்கும். என்ன நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இல்லை, எங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்புகள் உரைப்புகள் புளியல் என்று சொல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளலாம்.
ம். ஆ சரி உறவுகளே, அப்போ நாங்கள் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் நன்றி.
சாமின்.